இங்க பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு பொறி வித்துக்கிட்டு வரா. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற பசங்க எல்லாமே ஒன்னா சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த இந்த பொண்ணு அவங்க ஆடுற டான்ஸை பார்த்து ஓரமா நின்று ரசிச்சு பாத்துக்கிட்டு இருக்கா. அந்த டான்ஸ் ஆடின அந்த பையனும் பாத்தீங்கன்னா நடந்து வரும்போது அந்த பொண்ணோட மேல மோதப்பட்டுறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணை பார்த்து தெரியாம நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறான். இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த பையன் அவகிட்ட பேசினனால ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு போறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு ரொம்பவே களைச்சு போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கும் போது அந்த பசங்க எல்லாருமே காலேஜ் முடிச்சு அந்த இடத்துக்கு வராங்க. அப்படி வந்து அந்த பசங்க பாத்தீங்கன்னா அந்த டான்ஸ் ஆடின அந்த பையன் அந்த பொண்ணு கிட்ட வந்து பொறி வாங்குறான். அப்படி வாங்கின அந்த பொறி எல்லாத்தையுமே அந்த பசங்க வாங்கி சாப்பிட்டுறாங்க. அதுக்கப்புறமா இந்த பொண்ணும் அந்த பையனை கூப்பிட்டு அவனுக்கு சாப்பிடுறதுக்கு பொறி கொடுக்குறா. இதை பார்த்து அந்த ஃப்ரெண்டு பையனும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை பார்த்து பொண்ணோட மூஞ்சுக்கும் இவனோட மூஞ்சுக்கும் இந்த பொரியை கொடுத்தவனை மயக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லி அந்த பொரியை வாங்கி அந்த பொண்ணோட தலையிலேயே கொட்டி விட்டுறான். இதை பார்த்து அந்த பையனும் எதுக்காக இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி அந்த பையனை திட்டி விட்டுட்டு அந்த பொண்ணு கிட்ட அந்த பையனுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்ட மன்னிப்பு கேட்டு அங்க இருந்து போறான். இந்த பொண்ணும் அந்த பையன் பேசினதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு போறான். அப்படியே மறுநாள் அந்த பொண்ணு பொறி வித்துக்கிட்டு வரும்போது அந்த பசங்களோட கூட இருந்த அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணை பார்த்து கேட்கிறா, உனக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கா அப்படின்னு. அப்ப இந்த பொண்ணும் பாத்தீங்கன்னா ஆமான்னு சொல்றா. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு ஒரு பூவை கொண்டு வந்து அந்த பொண்ணு கையில கொடுத்து இந்த பூவை கொண்டு போய் அந்த பையன் கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை அனுப்பி வைக்கிறா. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு அந்த பையன் கிட்ட போய் அந்த பூவை கொடுத்து உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றா. அந்த பையனும் பாத்தீங்கன்னா அந்த பூவை வாங்கிட்டு அங்க இருந்து கிளம்பி போறான். அப்படியே மறுநாள் இந்த பசங்க எல்லாருமே சேர்ந்து நடந்து வரும்போது அந்த பசங்களோட கூட இருந்த அந்த பொண்ணு இந்த பையனோட சண்டை போட்டு அந்த பையனை பிடிச்சி தள்ளி விட்டுறான். அங்க வந்து கார்ல மோதி இந்த பையன் கீழே விழுந்துடுறான். இதெல்லாம் பார்த்து அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே கீழே போட்டுட்டு ஓடி வரா. அந்த பசங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா அங்க இருந்து ஓடி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு அந்த பையனை அங்க இருந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போயிட்டு சேர்க்கிறான். அந்த பையனுக்கு அடிபட்டனால அவனுக்கு கண் ஆபரேஷன் செஞ்சிருக்காங்க. அப்படியே அந்த பையனும் ரோட்ல நடந்து வரும்போது இந்த பொண்ணு அங்க ஒரு இடத்துல உட்கார்ந்திருக்கா. இதை பார்த்து இந்த பையன் அந்த பொண்ணு பக்கத்துல போய் கதை கேட்கறான். இந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா கண் பார்வை இல்லாம இருக்கு. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கூட இருந்த அந்த பையன் கிட்ட கேட்கறான். அதுக்கப்புறமா இந்த பையனும் அந்த பையன் கிட்ட சொல்றான், அந்த பொண்ணோட ரெண்டு கண்ணையும் உனக்கு ஆபரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றான். இதை கேட்டது இந்த பையனும் பாத்தீங்கன்னா ஓடி போயிட்டு அந்த பொண்ணோட கையை பிடிச்சிக்கிறான். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.